Hi, welcome back to my channel Supriya Saravanan. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக வரவங்களுக்காக சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ் பேசிக் லெவல்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் ஃப்ரீயாகவே ஆரி கற்றுக்கணும், எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லாமல். பேசிக் திங்ஸ் வாங்குறதுக்கு மட்டும் உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்தால் போதும், நீங்களே ஒரு ஆரி ஒர்க் டிசைனர் ஆகிற அளவுக்கு நம்ம சேனலில் அவ்வளோ தரமான ஆரி ஒர்க் வீடியோஸ்கள் நம்ம அப்டேட் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் ஆரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், உங்கள் தங்கச்சி, அக்கா யாராவது கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா நம்மளோட சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டவுட் கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சிங்கன்னா தான் நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டோடனே உங்கள் டவுட்க்கான கிளாரிஃபிகேஷன் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது எப்பவும் போல் இது என்ன கிளாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்க் த்ரெட்டில் நார்மல் நீடில் வச்சு நம்ம புல்லிங் not, இது இந்த ரோஸ்லாம் வரைகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இந்த மாதிரி போட்டால். அது எப்படி போடுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு மெத்தடில் நான் சொல்லித்தருவேன். ஃபஸ்ட்டு மெத்தட் இதில் சொல்லித்தரேன், செகண்ட் மெத்தட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது நான் வந்து நாலு நாலு எட்டு ஸ்டாண்ட்ஸ் போட்டு நார்மல் நீடில், ஒரு அளவான சைஸில் இருக்க நீடில், பெரிய இந்த இந்த காது பகுதி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ஸ்டாண்ட்ஸ் எடுக்கும்போது நிறைய வரும். அது கொஞ்சம் பெரிய காதாக இருந்தால் தான் நம்ம கோர்த்து எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் எடுக்க முடியும். நூல்லாம் கரெக்டாக எல்லாமே ஒரே ஈவனாக இருக்க மாதிரி பார்த்து நாட் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம டபுள் நாலு நாலு எட்டு ஸ்டாண்ட்ஸ் போட்டு வச்சுருக்க ஒரு த்ரெட்டு நம்ம இப்படி எடுத்துக்கிறோம். ஒரு சைடு வந்து குத்தி இப்போ எடுத்துகிட்டு வெளியே எடுத்துகிட்டு, இப்போ நான் இங்கே எடுத்திருக்கேன்னா இங்கேருந்து அதுக்கு ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் குத்தி நம்ம எடுத்த இடத்துக்கு பக்கத்துலேயே வர மாதிரி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கிறோம். தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நூல் இங்கேருந்து எடுத்துருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டில் அதுக்கு நேராக கொஞ்சம் தள்ளி குத்திட்டு அதுக்கு பக்கத்துலேயே இந்த நீடில் வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி தூக்கி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு விரலில் தூக்கி பிடிச்சிக்கோங்க. தெரியுதா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த சைடு இருக்க இந்த நுனிப்பகுதியை நம்ம தூக்கி இந்த மாதிரி பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி பிடிச்சிருக்கோம். இப்போது இந்த நூல், அதாவது நம்ம வெளியே இருந்து எடுத்திருந்தோம் இல்லையா, அந்த நூலை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒரு பத்து சுற்று சுற்றிருக்கேன். பத்து சுற்று சுற்றிட்டு அதை இப்படி ஒன்றா இறக்கியிருக்கிறேன். இறக்கிட்டு இப்போது நம்ம நீடில் வெளியே இழுத்து இந்த பக்கம் கொண்டு வர போகிறோம். எப்படின்னு பாருங்கள், டைட்டாக இருக்கும். நம்ம ரிங் not போடும்போதே நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக இருந்திருக்கும். இது அதை விடவே டைட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பத்து சுற்று சுற்றி இழுக்கும்போது த்ரெட்டு வரணும், அந்த நூலோட சி ஊசியோட காது பகுதி வரணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஆட்டி ஆட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக எடுங்க. நூல் வந்து சிக்காகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். போ பழக பழக நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இழுத்திங்கன்னா இங்கே இருக்க நூல் வந்து சுருங்கி நம்மளுக்கு ஒரு புல்லிங் not கிடைக்கும். இப்படியே இழுத்துட்டே வந்திங்கன்னா இப்போ பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இந்த மாதிரி நான் கடைசி வரைக்கும் அந்த இடத்த நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு இப்போ இங்கே இருக்க நூலை இங்கிட்டு இருக்க நூலை நான் அப்படியே இந்த பக்கம் கொண்டு வரேன். இப்படி கொண்டு வந்துட்டு இதை நான் நல்லா இழுக்கிறேன். டைட் ஆயிடுச்சு. டைட் பண்ணிவிட்டு எங்கனக்குள்ளே இந்த ஊசியை நம்ம ஆப்போசிட்டில் குத்தணும் இல்லையா, அந்த இடத்துலையே திரும்பி கீழே இறக்கிடுறோம். இப்போது நம்மளுக்கு ஒரு புல்லிங் not கிடச்சிருச்சு. அவ்வளோதான். இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் இருக்குது, அதை நான் அடுத்ததில் சொல்லித்தரேன். இப்போ வாங்க இதுவே இன்னொருக்கா பண்ணி பார்ப்போம். இப்போது இந்த இடத்துல குத்திட்டு வெளியே நான் எடுத்துடுறேன். இப்போது ஆப்போசிட்லேருந்து குத்தி இதே மாதிரி எவ்வளோ தூரம் தேவையோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இந்த ரோஸ் பேட்டர்ன் பண்ணுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இப்போ இதே மாதிரி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒரு எட்டு சுற்று சுற்றிட்டு இப்போ நான் இந்த நூலை கீழே இழுக்கிறேன். இந்த பாருங்களேன், எப்படி சு சிக்காகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்து தான் எடுக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு மொத்தமாக அப்படியே சிக்காயிரும். இப்போது இங்கிட்டு இருக்க நூலை வந்து நம்ம இந்த பக்கத்து கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்து டைட் பண்ணிவிட்டு டைட் பண்ணிவிட்டு எந்த இடத்துல நம்ம எடுத்தோமோ அதே இடத்துல இறக்கிக்க போகிறோம். இந்த மாதிரி அவ்வளோதான்.
இதே மாதிரி நம்ம சுற்றிக்கும் இந்த மாதிரி போட்டுட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு ரோஸ் மாதிரி கிடைக்கும். அதுதான் இந்த இந்த முறை. இன்னொன்று வந்து இதை விட டஃப்பாகவே இருக்கும். அது எப்படி போகிறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.